ஊர் திருவிழா, கோயில் திருவிழா பார்த்துருப்பீங்க. ஸ்கூல் திருவிழா கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? எங்க ஊர் நெய்க்காரப்பட்டி PRG ஸ்கூல்ல தான் அப்படி ஒரு திருவிழா நடந்துச்சுங்க. அங்க படிக்கிற 4000 புள்ள குட்டிகள்லாம் சேர்ந்து உணவே மருந்து மனிதா திருந்துங்கிற தலைப்பில் இந்த திருவிழா தடபுடலா நடத்தி அசத்தி போட்டாங்கல்ல. பக்கத்து மாநிலத்தில் இருக்கிறவங்க என்ன மாதிரி துணிமணி உடுத்துறாங்க, எப்படி பொங்கி சாப்பிட்றாங்கன்னு எல்லாத்தையும் வருஷ கட்டி அடுக்கியிருந்தாங்க. மண்ணே இல்லாம விவசாயம் எப்படி பண்றதுன்னு சொல்லி அதை நிரூபிச்சே காட்டி போட்டாங்க இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க. மாடு கண்ணு, ஆடு கோழி, நாய் சேவைன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் கூட நரிக்கல்பட்டி சந்தைக்கு வந்துட்டோமாக்குன்னு நினைச்சனுங்க. இந்த எல்லா சீவனுங்களும் அங்க படிக்கிற பிள்ளைகளோட செல்ல பிராணிகளாமா. 40 வகை தக்காளி, 30 வகை கத்திரி, 10 வகை பாலுன்னு நாம இது வரைக்கும் கேள்விப்படாத விஷயங்களெல்லாம் இங்க நேரில் பார்த்தோம். அடுப்பே இல்லாம எப்படி பொங்கி சாப்பிட்றதுன்னு நம்ம கண்ணு முன்னாடியே பண்ணி காட்டி நம்மளை மிரட்டி போடுச்சுகள் இந்த பொண்டு பொடுசுங்க. உள்ள பூந்து வேடிக்கை பார்த்து சுத்தி அடிச்சு வெளியே வர்றதுக்குள்ள பொழுது சாஞ்சு போடுச்சுங்க. இளவட்டக்கல்லு, உரியடி, வள்ளி கும்மி, தேவராட்டம், கோலாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், எங்கூர் வீரம் சொல்லு சிலம்பாட்டம்னு உள்ளுக்குள்ள திருமண பக்கமெல்லாம் இந்த புள்ள குட்டிகளோட கொண்டாட்டம் தான்.